தினம் ஒரு தகவல், தினம் ஒரு ஞானம். சுவாசம் டிவி நேயர்களுக்கு இனிய நவராத்திரி நல்வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம நவராத்திரி பற்றி தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த நவராத்திரி அப்படின்னு சொன்னாலே நிறைய நிறைய ஆற்றல், பெண் சக்தியோட ஆற்றல் நிறைய இருக்கும். அந்த நேரம் தியானம் செய்ய வேண்டும். அயோத்தியில் ராமர் காலத்திலேயே இந்த நவராத்திரி விழா கொண்டாடப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. அந்த காலத்திலிருந்தே இந்த நவராத்திரி என்பது அந்த 10 நாட்களும் மிக அற்புதமாக நம்ம கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த பொம்மைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு கலைநயம் மிக்க அந்த வியாபாரிகளுக்கு ஒரு நல்ல ஒரு விஷயம் அது. இன்னொன்று கலைகள் வளரணும் அப்படின்றது சொல்லுவோம். ஏன்னா நவராத்திரிக்கு வந்தா பாட்டு பாடுங்க, டான்ஸ் ஆடுங்க, உங்களுக்கு என்ன கலை தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம். நம்ம பத்ரிஜி கூட என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொன்னா, கலைகள் வளரணும், பாட்டு கத்துக்கணும், ஆர்ட் கத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த 9 நாட்கள் நம்ம நிறைய நேரம் தியானம் செய்வோம். இப்போ மகாலட்சுமி ஜெகன் மாதா, மகாலட்சுமி எனர்ஜி, நல்ல ஒரு ஆற்றல் மிக்க மிகப்பெரிய ஒரு கிராண்ட் மாஸ்டர் அவங்க. அந்த பாடலுடன் நாம் தியானத்தை தொடங்கலாம். ஒரு இனிமையான ஒரு பாடல் வரும். அந்த பாடலை காதில் கேட்டுக்கொள்ளுங்கள். உங்கள் கவனம் மட்டும் சுவாசத்தில் இருக்கட்டும். நிறைய நேரம் தியானம் செய்வோம். தியான நவராத்திரி இது ஞான நவராத்திரி. நன்றி.
மகாலட்சுமி ஜெகன்மாதா மனமிரங்கி வரமருள் மகாலட்சுமி ஜெகன்மாதா மனமிரங்கி வரமருள் மகாலட்சுமி ஜெகன்மாதா மனமிரங்கி வரமருள் மகாலட்சுமி ஜெகன்மாதா மகாவிஷ்ணுவின் மார்பெனும் மணிபீடமதனில் அமர்ந்தாருள். மகாவிஷ்ணுவின் மார்பெனும் மணிபீடமதனில் அமர்ந்தாருள். மன்மதனை ஈன்றருளும் தாயே தயாநிதியே மகாமாயே. மன்மதனை ஈன்றருளும் தாயே தயாநிதியே மகாமாயே மகாலட்சுமி ஜெகன்மாதா மனமிரங்கி வரமருள் மகாலட்சுமி ஜெகன்மாதா பார்க்கடல் தரும் கிருபாகரி அம்பா பரிந்து வந்தே மையாதரி. பார்க்கடல் தரும் கிருபாகரி அம்பா பரிந்து வந்தே மையாதரி. பங்கஜ மலர் வளரன்னையே கடை கண்பார். பங்கஜ மலர் வளரன்னையே கடை கண்பார். ராமதாசன் பணியும் மகாலட்சுமி. ஜெகன்மாதா மனமிரங்கி வரவருள் மகாலட்சுமி. ஜெகன்மாதா.